முத்தன்ன வெண்ணகையா முன்வந்தெழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனன் தல்லூரி. முத்துப்பற்களை உடைய தோழியே, மயக்குபவளே, முன்பெல்லாம் முன்வந்து எதிரெழுந்தன், நீயே எழுந்து வந்து அத்தன் ஆனந்தன் அமுதனன் சிவபெருமானே அப்பா ஆனந்த ஸ்வரூபமே அமுது போன்று இனியவனே என்று தல்லூரி தித்திக்க பேசுவாய். தித்திக்க தித்திக்க சிவபெருமானுடைய புகழை நீயே பேசி வந்துள் கடை திறவாய். நாங்கள் வரும்பொழுதே நீ திறந்து கொண்டு வந்து விடுவாய். முன்வந்து எதிர் முன்பே எழுந்து விடுவாய். ஆனால் இப்பொழுது தூங்கிக் கொண்டிருக்கின்றாயே என்று மற்ற தோழிகள் சொல்கின்றார்கள். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர். அதற்கு தூங்கிக் கொண்டிருக்கும் தோழி சொல்கின்றால், நீங்கள் எல்லாம் பத்து குணங்களை உடையவர்கள். ஈசனுடைய பழ அடியர், முன்பே ஈசனுக்கு அடிமை பூண்டவர்கள், ஜென்ம ஜென்மமாக அடிமை பூண்டவர்கள். ஆனால் நானோ புத்தடியும் புண்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ. நானோ இப்பொழுதுதான் சிவபெருமானுடைய திருவடியை பற்றி இருக்கின்றேன். எனக்கு இந்த விரதத்திலும் அனுபவம் இல்லை. அதனால் என்னுடைய தவறை பொறுத்து கொள்ளக்கூடாதோ என்று இந்த தூங்கிக் கொண்டிருக்கும் தோழி கேட்கின்றாள். அதற்கு அவர்கள் சொல்கின்றார்கள், எத்தோனின் அன்புடைமை எல்லோரும் அறியோமோ. அப்படியெல்லாம் இல்லை, உன்னுடைய அன்பு உண்மையான அன்பு, சிவபெருமானிடத்தில் நீ வைத்த அன்பு. புதிய அடியவர்கள் பழைய அடியவர்கள் என்றெல்லாம் இல்லை. எத்தோனின் அன்புடைமை எல்லோரும் அறியோமோ, சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை. சித்தத்தை சித்த மலத்தை சித்த மலத்தை நீங்கியவர்கள், சித்த சுத்தி அடைந்தவர்கள் தான் சிவபெருமானை பாட முடியும். சித்தம் அழகாக உடையவர்கள் தான் நம்முடைய சிவபெருமானை பாட முடியும். அதனால் உன்னுடைய சித்தமலம் அகன்றுதான் நீ பாடுகின்றாய். நீ புதிய அடியார் அப்படி என்றெல்லாம் பேதமில்லை. இருந்தாலும் நாங்கள் நீ தூங்கிக் கொண்டிருப்பதற்காக இப்படி சொன்னோம். இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். அதனால் தான் நாங்கள் எழுப்ப வேண்டும் என்று அப்படி சொன்னோமே தவிர உன்னுடைய அன்பும் சிவபெருமானிடத்தில் உண்மையான அன்பே. இதை சொன்னதற்கு எங்களுக்கு இதுவும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று முடிக்கின்றார்கள். அதுதான் மூன்றாவது பாட்டு. முத்தன்ன வெண்ணகையா முன்வந்ததிழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனன் தல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்துள் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்த ஆட்கொண்டார் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய்.